காயினும் ஆபேலும். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் காயின், ஆபேல் என்னும் இரு மகன்கள் இருந்தனர். காயின் நிலத்தை உழுதான். ஆபேல் ஆடு மேய்ப்பவனாக இருந்தான். காயின் நிலத்தின் தானியத்தில் கொஞ்சம் கடவுளுக்கு காணிக்கையாக அளித்தான். ஆபேல் தன் ஆடுகளில் சிறந்தவற்றை கடவுளுக்கு அளித்தான். கடவுளுக்கு ஆபேலின் காணிக்கை பிடித்திருந்தது. இது காயினுக்கு சினத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கிற்று. கடவுள் அவனிடம், நீ ஏன் சினம் கொள்கிறாய்? உன் முகம் வாடியிருப்பது ஏன்? நீ நன்மையை செய்ய திட்டமிட்டால் உயர்வடைவாய். தீமையை செய்ய திட்டமிட்டால் பாவம் உனக்காக காத்திருக்கும். அது உன்னை விழுங்க பார்க்கும். ஆயினும் நீ அதை முறியடிக்கலாம் என்றார். ஒரு நாள் காயின் தன் தம்பியிடம், என்னோடு வயலுக்கு வா என்றான். இருவரும் வயலுக்கு போனபோது காயின் தன் தம்பியை கொன்றான். கடவுள் காயினிடம், உன் தம்பி ஆபேல் எங்கே என்று கேட்டார். காயின் எனக்கு தெரியாது என்று பதிலுரைத்தான். அப்பொழுது கடவுள் அவனிடம், நீ என்ன செய்தாய்? உன் தம்பியின் இரத்தம் மண்ணில் பாய்ந்துள்ளது. நீ நிலையாக வாழ்ந்து பூமியை உழுபவனாயிருக்க இயலாது. ஏனெனில் நிலம் இனிமேல் உனக்கு பலன் தராது. நீ உன் சொந்த நாட்டை இழந்து விடுவாய். நீ நிலையின்றி நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார். காயினோ, இத்தண்டனை மிக பெரிது. நீர் என்னை இம்மண்ணிலிருந்து உம் திருமுன்னிலையிலிருந்து துரத்துகிறீர். நீர் என்னை நாடோடியாய் மாற்றிவிட்டீர். எவரும் என்னை கொன்றுவிட முடியுமே என்று முறையிட்டான். கடவுள் காயினை காக்க அவன் நெற்றியில் ஒரு அடையாளம் இட்டார்.